Saroja Samayalல Peerkangai Poriyal எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நான் ரெண்டு Peerkangai எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா இளம் பீ பீர்க்கங்காயை எடுத்து வச்சுருக்கிறேன். இனிமேல் இதனுடைய தொலியை நம்ம வந்து சீவி எடுத்துடணும். பாருங்கள், தொலியெல்லாம் சீவியாச்சு. இனிமேல் நம்ம இதை கத்தியை வச்சு பொடிசு பொடிசாக வெட்டணும். பீர்க்கங்காயை பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுருக்கிறேன். அது கூட சிறிதளவு மஞ்சள் பொடி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் கூட சீரகம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம துருவுற மாதிரி அரைக்கணும். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ்வில் வந்து நம்ம சட்டியை வச்சாச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய், நான் வந்து நல்லெண்ணெய் விட்றேன். அடுப்பில் நல்லெண்ணெயை பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டாச்சு. இந்த நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போடணும். நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு முடித்த பிறகு நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போடணும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போடுவோம். போட்டாச்சு. வெங்காயம் வந்து நல்லா நிறம் மாறின உடனே நம்ம வெட்டி வச்சுருக்க பீர்க்கங்காயும் மஞ்சள் பொடி உப்பு போடலாம். Peerkangai எல்லாத்தையும் உள்ளே மேலே போட்டுருவோம். போட்டாச்சு. இனிமேல் தேவையான அளவு உப்பு, நமக்கு உப்பு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் போடணும். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இனிமேல் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். இனிமேல் நம்ம இதை எடுத்துட்டு கிண்டி கொடுக்கணும். இதை நல்லா ஒரு தடவை நல்லா கிண்டணும். எல்லாம் ஒன்று சேரணும், மிக்ஸ் ஆகணும். உப்பு எல்லாமே நம்ம அப்படி கிண்டி கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா Peerkangai வேகுது. நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம். தண்ணி வந்து பீர்க்கங்காயில் அதுவே ஊறும். Peerkangai த நீர் சத்து உள்ளது, அதனால் தண்ணி அதிலே ஊறும். அதிலே தண்ணி ஊறி அது வேகுது.
இனிமேல் நல்லா வெந்த பிறகு நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். இன்னும் இன்னொருக்கா மூடி வச்சுருவோம். இனிமேல் இதை நம்ம திறந்து கிண்டி கொடுக்கணும். இப்போ தண்ணிலாம் நல்லா வற்றிட்டு பீர்க்கங்காயும் வெந்துட்டு இன்னும் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டாச்சு. போட்டு தேங்காயில் கொஞ்சம் நேரம் அது நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ சுவையான Peerkangai Poriyal ரெடி ஆயிட்டு. சமையலில் சுவையான Peerkangai Poriyal ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalukku subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.